வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர் அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 266ஆக காணப்படுது. ஒரு கிராமுக்கு 5 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 5000 விலை உயர்ந்து ஒரு கிராம் 271ஆகும். 10 கிராம் 2710ஆகும். ஒரு கிலோ 2,71,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற அதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் நம்மளுக்கு வந்து கிராமுக்கு 77 ரூபாய், சவரனுக்கு 616 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தோட ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13,997ஆகும். கால் பவுனோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 27,994ஆகும். சவரன் விலை 1,11,976 அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட் தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 70 ரூபாய், சவரனுக்கு 560 ரூபாய் மேற்கொண்டு உயர்ந்து காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக நம்மளுக்கு ஒரு கிராம் 12,830ஆகும். அரை பவுனோட விலை 25, கால் பவுனோட விலை 25,660ஆம். சவரன் விலை 1,02,640 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. சவரன் விலையை பொறுத்தவரை மேற்கொண்டு அதிகபட்சமாக 1,04,000 1,00,000 இல்லை 99,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர் அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக தான் நம்மளுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இப்படி அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இருந்தாலும் இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கவே வாய்ப்புகள் இருக்கு.